அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருப்பது கமலஹாசன் மற்றும் சிம்புவினுடைய நடிப்பிலே வெளிவந்திருக்கின்ற Thug Life திரைப்படத்தினை வட இந்தியாவிலே வெளியிட்ட திரைப்பட விநியோகஸ்தர்களுக்கு எட்டு நாள் நிறைவிலே எவ்வளவு தொகையானது லாபமாக கிடைக்கப்பெற்றிருக்கின்றது என்பது தொடர்பாகவே நாம் முழுமையாக பார்க்கக்கூடியதாக காணப்படும். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் Thug Life திரைப்படமானது வட இந்தியாவிலே எட்டு நாள் நிறைவிலே வெறும் மூணு கோடியே எழுபத்தெட்டு லட்சம் ரூபாயினை தான் வசூல் செய்திருக்கின்றது. இந்த Thug Life திரைப்படத்தினுடைய வட இந்திய பகுதிகளுக்கான தியேட்ரிக்கல் ரைட்ஸ் ஆனது ஏழு கோடி ரூபாய்க்கு வியாபாரம் செய்யப்பட்டிருக்கின்றது. இதுவரை வட இந்தியாவிலே மூணு கோடியே எழுபத்தெட்டு லட்சம் ரூபாய் வசூல் செய்திருப்பதன் அடிப்படையில் ஷேராக இரண்டு கோடியே பதினைந்து லட்சம் ரூபாய் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. ஆனால் தியேட்ரிக்கல் ரைட்ஸ் ஆனது ஏழு கோடியாக இருப்பதன் அடிப்படையில் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் இன்னும் நான்கு கோடியே எண்பத்தைந்து லட்சம் ரூபாய் ஷேராக பெறுகின்ற சந்தர்ப்பத்தில் தான் Thug Life திரைப்படமானது வட இந்தியாவிலே தோல்வியிலிருந்து விலகிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகிறது. வட இந்தியாவிலே நான்கு கோடியே எண்பத்தைந்து லட்சம் ரூபாய் ஷேராக பெற வேண்டுமாயின் இன்னும் அங்கு எட்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாயினை வசூல் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் காணப்படுகிறது. ஆனால் அங்கு இந்த திரைப்படமானது மிக மோசமான வசூலினை பெற்று வருவதன் அடிப்படையில் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் எவ்வாறு பார்த்தாலும் நான்கு கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட தொகையினை வட இந்தியாவிலே நஷ்டமாக கொடுத்து வட இந்தியாவிலும் ஒரு படுதோல்வி அடைந்த திரைப்படமாக இந்த Thug Life அமைந்து கொள்ளப் போகின்றது என்பதுதான் எமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்ற தகவலாக காணப்பட்டது. இது தொடர்பான தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். மற்றும் வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.